ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகளில் பயிற்சி 1.2ல் ஃபஸ்ட் கொஷினில் 5 கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்க. பின்வரும் அணிகளுக்கு சிற்றணி கோவையை பயன்படுத்தி அணித்தரம் காண்க. சிற்றணி கோவைன்னு மாடலஸ் ஆஃப் நம்ம கண்டுபிடிச்சிட்டு அது பூஜ்ஜியமற்ற வந்துச்சுன்னா அதுதான் இதுக்கு அணித்தரம் வரும். அப்போ அணித்தரம்னா ரோ ஆஃப் நம்ம கொடுப்போம். அப்போ ஃபஸ்ட்டு இது 2 பை 2ன்னு கொடுத்துருக்கோம். அப்போ நம்ம இது ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போ ஏ is equal to 2 கழித்தல் 4 கழித்தல் 1 2. அப்போது இது 2 பெருக்கல் 2 வரிசையில் கொடுத்துருக்காங்க. அப்போ இது மாடலஸ் ஆஃப் கண்டுபிடிக்கலாமா? 2 கழித்தல் 4 கழித்தல் 1 2. அப்போ 2 2 4, ஓ 4 1 4. அப்போ கழித்தல் கூட்டல், அப்போ இங்கே கழித்தல் 4 இருக்கும். அப்போ 4ல் 4 போச்சுன்னா 0. அப்போது இது 0 வரதுனால இதுக்கு ரோ ஆஃப் 2 வராது. Row of A less than 2, less than 2னா 2ஐ விட குறைவுன்னு வரும். அப்போ 2ஐ விட குறைவுனா 1 பை 1. அப்போ 1 பெருக்கல் 1னா இந்த ஒரு நம்பருக்கு நம்ம மாடலஸ் ஆஃப் கண்டுபிடிச்சோன்னா 2 தான் வரும். அப்போ இது not is equal to 0. அப்போ எனவே row of A is equal to 1. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் இதுதான். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டாங்க? கழித்தல் 1 3, 4 கழித்தல் 7, 3 கழித்தல் 4ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஃபஸ்ட்டு நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போ ஏ is equal to கழித்தல் 1 3, 4 கழித்தல் 7, 3 கழித்தல் 4. அப்போது இது எந்த வரிசையில் இருக்குது? 1 2 3 1 2. அப்போ 3 பெருக்கல் 2 வரிசையில் இருக்குது. அப்போ நம்ம எப்படி எடுக்க முடியும்? 2 பை 2ஆக தான் எடுக்க முடியும். அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா row of A less than is equal to 2, ரெண்டாகவும் இருக்கலாம், அதுக்கு கீழே 2ஐ விட குறைவாகவும் இருக்கும். அப்போ 2னா நம்ம 2 பை 2ன்னு எடுக்கலாம். அப்போது ஃபஸ்ட்டு இது இந்த 2 வரிசை எடுக்கலாம். கழித்தல் 1 3, 4 கழித்தல் 7ன்னு எடுக்கலாம். கழித்தல் 1 3, 4 கழித்தல் 7. அப்போது ஓர் 7 7 கழித்தல் கழி கூட்டல் இடம் கூட்டல் 7 3 4 12. அப்போது கழித்தல் 12. அப்போது 12ல் 7 போச்சுன்னா கழித்தல் 5ன்னு வரும். அப்போ not is equal to 0. அப்போது எனவே row of A is equal to 2. அப்போ இதோட அணித்தரம் பார்த்தீங்கன்னா 2. அடுத்தது பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? 1 கழித்தல் 2 கழித்தல் 1 0, 3 கழித்தல் 6 கழித்தல் 3 1ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது ஃபஸ்ட்டு நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். ஏ is equal to 1 கழித்தல் 2 கழித்தல் 1 0, 3 கழித்தல் 6 கழித்தல் 3 1. அப்போது இது பாருங்கள், 1 2 1 2 3 4ன்னு இருக்குது. அப்போ 2 பெருக்கல் 4ஓட வரிசை. அப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா குறைந்தபட்சம் எவ்வளோ? 2 தானே. அப்போ இதுக்கு 2 பை 2 தான் நம்ம எடுக்கணும். அப்போ 2 பை 2 எடுத்திங்கன்னா பாருங்கள், 1 கழித்தல் 2 3 கழித்தல் 6. அப்போ ஓர் 6 6 கழித்தல் 6, 2 3 6. இங்கே கழித்தல் இருக்குது, இன்னொரு கழித்தல் இருக்கும். அப்போ கூட்டல் 6ன்னு வந்துடும். அப்போ 6ல் 6 போச்சுன்னா 0. அப்போ இந்த 2 பை 2 வராது. அடுத்தது இந்த 2 பை 2 எடுக்கலாமா? கழித்தல் 1 0 கழித்தல் 3 1.
அப்போது 1 1 1 கழித்தல் 1, 0 3 0, அப்போ கழித்தல் 0. அப்போ என்ன வருது? கழித்தல் 1ஓட 0 போச்சுன்னா கழித்தல் 1 தான் வரும். அப்போ not is equal to 0. அப்போ 2 பை 2 வர்றதுனால எனவே row of A is equal to 2. இதோட அணித்தரம் பார்த்தீங்கன்னா 2. அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? 1 கழித்தல் 2 3, 2 4 கழித்தல் 6, 5 1 1 கழித்தல் 1ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போ ஏ is equal to 1 கழித்தல் 2 3, 2 4 கழித்தல் 6, 5 1 கழித்தல் 1. அப்போது இது எந்த வரிசையில் இருக்குது? 3 பெருக்கல் 3ன்னு இருக்குது. அப்போ 3 பெருக்கல் 3னா இதுக்கு நம்ம டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிக்கணும். அப்போ கண்டுபிடிச்சிங்கன்னா 1 கழித்தல் 2 3, 2 4 கழித்தல் 6, 5 1 கழித்தல் 1. அப்போது 1 கூட்டலில் தான் வரும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 4 1 4, அப்போ கழித்தல் 4, 6 1 6 கழித்தல் 6, அப்போ இங்கே கூட்டல் 6ன்னு வரும். அடுத்தது கழித்தல் குறி வரும். அப்போ இங்கே இன்னொரு கழித்தல் இருக்காங்க, கூட்டல் 2ன்னு வரும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 2 1 2, இங்கே கழித்தலுக்கான கழித்தல் 2, 6 5 30, இங்கே கழித்தல் 30. ஆனால் இங்கே இன்னொரு கழித்தல் இருக்கும், அப்போ கூட்டல் 30ன்னு வரும். அடுத்தது இது கழித்தல் 3, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 2 1 2, 4 5 20, அப்போ கழித்தல் 20. அப்போ 1 அப்படியே இருக்கட்டும். 6ல் 4 போச்சுன்னா 2, கூட்டல் 2, 30ல் 2 போச்சுன்னா 28, கழித்தல் 3, 20ல் 2 போச்சுன்னா 18. அப்போது 1 2 2 கூட்டல் 2 28 56 கழித்தல் 18 54. இப்போ இது ரெண்டுமே கூட்டலில் இருக்குங்களா? அப்போ 58 கழித்தல் 54. இப்போ 58ல் 4 போச்சுன்னா 4. அப்போ not is equal to 0. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எனவே row of A is equal to 3. 3 by 3 தான் போட்டிருக்கோம், அதனால இதுக்கு அணித்தரம் 3ன்னு வரும். அடுத்தது அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? 0 1 2 1 0 2 4 3 8 1 0 2ன்னு சொல்லி. அப்போ இதோட வரிசை பார்த்தீங்கன்னா 1 2 3 1 2 3 4. அப்போது என்ன வருது? 3 பெருக்கல் 4ன்னு வரும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ஏன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஏ is equal to 0 1 2 1 0 2 4 3 8 1 0 2. அப்போது இது என்னது? 3 பெருக்கல் 4 வரிசையில் இருக்குது. அப்போ நம்ம 3 3ஆக எடுக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு இந்த 3 ரோ எடுக்கலாம். அப்போ 0 1 2 0 2 4 8 1 0. அப்போ இதுக்கு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா 0 3 வரும். 0 இதுவும் இது விட்டிங்கன்னா 2 0 0 4 1 4, இப்போ கழித்தல் 4.
அடுத்தது இந்த 1 எடுத்திங்கன்னா கழித்தல் 1ன்னு வரும். இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 0, 4 8 32. அப்போது 0 கழித்தல் 32. அதுக்கப்புறம் கூட்டல் 2. இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 0 1 0 2 8 16, 0 கழித்தல் 16. அப்போ என்ன வருது? 0 கழித்தல் 4 கழித்தல் 1 கழித்தல் 32 கூட்டல் 2 கழித்தல் 16. அப்போ இது 0 ஆகிடும். கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ 32, 2 16 32, கூட்டல் கழித்தல் கழித்தல் 32. அப்போ 32ல் 32 போச்சுன்னா 0ன்னு வரும். அப்போது இந்த 3 உங்களுக்கு வராது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது விட்டுருங்க, இந்த 3 போட்டு பாருங்கள். இந்த 3 ரோயை போட்டு பாருங்கள். 0 0 8 2 4 0 1 3 2. அப்போது 0ன்னு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 4 2 8 3 0 0. அப்போது கழித்தல் 0. அடுத்தது கழித்தல் 2. இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 0 2 0 3 8 24, கழித்தல் 24. அடுத்தது இது கூட்டல் 1. இதுவும் இது விட்டிங்கன்னா 0 4 8 32. அப்போ 0 கழித்தல் 32ன்னு வரும். அப்போது 0 8 கழித்தல் 2 கழித்தல் 24 கூட்டல் 1 கழித்தல் 32. அப்போது 0 8 0 கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். 2 24 48, ஒரு 32 32 கழித்தல் 32ன்னு வரும். அப்போது 48ல் 32 போச்சுன்னா 16. அப்போ not is equal to 0. அப்போ இது 3ல் தானே வருது. அப்போது எனவே row of A is equal to 3. இதுக்கு அணித்தரம் பார்த்தீங்கன்னா 3. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஃபர்ஸ்டில் இருந்தது 5 கொஸ்டினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?